கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்றாள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது எலியா மூலமாக ஒரு அற்புதத்தை பெறுறாங்க. அந்த பையன் சுகமடைகிறான். அப்போ அந்த ஸ்திரீ சொல்கிறது தான், இப்பொழுது நீர் தேவனுடைய மனுஷன் என்று சொல்லுவாங்க, அறிக்கையிடுறாங்க. உங்களோட வாயிலிருந்து வர்றது எல்லாமே தேவனுடைய ஒரு வாயிலிருந்து வார்த்தை எல்லாமே வார்த்தை உண்மை. நீ அதாவது உண்மைன்னு என்னது, நம்ம எலியாவோட பேசுகிற வார்த்தையெல்லாம் கர்த்தருக்கு பிரியமான வார்த்தை, சரியான வார்த்தை. தேவன் இவரோடு இருக்கார், இவர் தேவனுடைய மனுஷன். அப்போ தேவன் பூமியில் பேசும்போது மனுஷன் மூலம் பேசுகிறார். ஸோ தேவனுடைய வார்த்தை தான் வருது அப்படின்னு ஒரு அறிக்கையிடுறாங்க. ஸோ இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை நம்மளும் கிறிஸ்துவ அறிஞ்சு எத்தனையோ வருஷம் வாழ்ந்துட்டு இருப்போம். நம்ம மூலம் யாராவது சொல்கிறாங்களா, நீர் தேவனுடைய மனுஷன், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்களா? நீங்கள் பேசுறது உண்மை, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி சொல்லலைன்னா நம்மளோட சாட்சியில் நம்ம ஒரு விஷயம் எங்கேயோ இடர்பட்டிருப்போம். இந்த ஒரு விஷயம் நம்ம அதை எதெல்லாம் குறைப்பட்டிருக்கோமோ அதை சரி செய்வோம். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்க உங்களை பார்ப்பாங்க, உங்களோட ஒவ்வொரு செய்கையும் பார்ப்பாங்க, உங்கள் பேச்சை பார்ப்பாங்க, உங்கள் நடக்கையை பார்ப்பாங்க, உங்களோட சாட்சி பார்ப்பாங்க, நீங்கள் எப்படி உண்மையாக இருக்கீங்க எல்லாம் பார்ப்பாங்க. அப்படி உண்மையாக இருந்து கர்த்தரை பிரியமாக வாழ்ந்து கர்த்தரோடு நீங்கள் இருப்பீங்கன்னா உங்களை சுற்றி எல்லா ஜனங்களும் சாட்சி சொல்லுவாங்க, நீங்கள் தேவனுடைய மனுஷன். நீங்கள் எந்த வேலை பார்த்துட்டு போகலாம், எங்கே எந்த வேலையும் பார்க்கலாம், எந்த வேலை பார்த்துட்டு போனாலும் தேவனுடைய மனுஷன்னா ஊழியக்காரங்க கர்த்தருடைய சுவிசேஷமாக சொல்லி பாஸ்டர் தான் ஊழியம் பண்ணுறாங்க, அவங்க கூட கர்த்தருடைய மனுஷன் கிடையாது. எல்லாருமே தேவனுடைய மனுஷங்கிறது மனுஷன் தானே, தேவனுடைய மனுஷன். பரலோகத்தை மனுஷனை உண்டாக்கினா எல்லா தேவனுடைய மனுஷனாக இருக்கான். அவன் எந்த வேலையும் பார்த்துட்டு இருக்கலாம். நீங்கள் எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் உங்களை குறித்து சாட்சி, நீங்கள் வேலை பார்க்க இடத்துலையோ உங்கள் சுற்றுப்பட்டத்துலையோ நீங்கள் தேவனுடைய மனுஷன், இவர் தேவனுடைய மனுஷன், இவரோடு கர்த்தர் இருக்கிறார், இவர் சொல்றது இவர் வாழ்ந்து உண்மை, இவர் கர்த்தரோடு கர்த்தர் இவரோடு இருக்கிறார். ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை இதுவரை கிடைக்கலனா இந்த வேலையில் நம்ம வாழ்க்கையை ஒரு சீர்படுத்தி பார்ப்போம். உண்மையாக இருப்போம், கர்த்தர் பிரியமாக வாழ்வோம், கர்த்தர் வேதத்தின்படி பரிசுத்தத்தை துக்கப்படுத்தாமல் வாழ்வோம். கண்டிப்பாக இந்த பூமியில் சாட்சி தேவன் தருவார். அந்த சாட்சி தான் அநேக ஜனங்கள் தேவனுக்கு கொண்டு பயன்படும். இந்த ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். இது ஒரு சாட்சி இல்லாமல் வாழ்ந்து போனாலும் இது எல்லாவற்றிலையுமே உண்மையாக வாழ்ந்து தேவனோட மனுஷன் அப்படின்னு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்ம அர்ப்பணிப்போம். இந்த பூமியில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தேவன் தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.